வணக்கம். நேற்று நடிகர் விஜய் கரூர் பக்கத்தில் நடத்துகிற கூட்டத்தில் கடுமையான நெருக்கடி ஏற்பட்டு 40 பேர் வரைக்கும் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு அரசியல் கூட்டத்தில் இந்த அளவுக்கு மரணம் ஏற்படுறது அப்படின்னா அதை தாங்கவே முடியலை, அவ்வளவு வலியாக இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அத்தனையும் ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு ஆறுதல் தெரிவிக்கிறாங்க, இழப்பீடுகளை அறிவிச்சிருக்கிறாங்க, நேரில் போய் அஞ்சலி செலுத்தணும் அப்படிங்கிறாங்க, காயமடைந்தவர்கள்லாம் போய் பார்வையிடுறாங்க. ஆனால் இது எதுவுமே அந்த உயிர்களுக்கு ஈடாகுமா? இந்த வருஷத்துல பல கூட்ட மரண நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்குது. திருப்பதி கோயிலில் ஒரு 6 பேர் செத்து போனாங்க, கும்பமேளாவில் ஒரு 30 பேர் செத்து போனாங்க, டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு 18 பேர் செத்து போனாங்க, கோவா தேவி கோயில் அதில் ஒரு 7 பேர் செத்து போனாங்க, பெங்களூர் ஸ்டேடியத்தில் ஒரு 11 பேர் செத்து போனாங்க. இன்னும் எத்தனை எத்தனை, ஏன்னா மனுஷ உயிர் என்ன அவ்வளவு மோசமாக போயிடுச்சு. இந்த நிகழ்வு நடந்த உடனேயே அரசாங்கம் உடனடியாக செயல் நடந்துச்சு. அமைச்சர்கள், அதிகாரிகள் எல்லாருமே அந்த இடத்த நோக்கி வந்தாங்க. ஒரு கமிஷன் ஒன்று அமைக்கப்பட்டது, இழப்பீடு தொகை அறிவிக்கப்பட்டது. மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் எல்லாம் வந்து கட்டணம் வாங்காமல் சிகிச்சை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணாங்க. கூட்டம் நடத்துறதுக்கு பல கண்டிஷன்ஸ் போட்டிருந்தாங்க, ஒழுங்கீடு பண்ணாங்க. காவல்துறை ரொம்ப சிறப்பாக செயல்பட்டதுனால தான் பல உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆக அரசாங்கம் நடந்துக்கிட்டதில் பெரிய குறை எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இவ்வளவு மரணம் நேர்ந்ததுக்கு குறிப்பான காரணங்கள் என்ன, அது நமக்கு ரொம்ப தேவை. இல்லை முதல்ல பார்க்கணும் அப்படின்னா தாமதம். காலைல 8:30 மணிக்கு அப்படின்னு சொல்லி கூட்டத்துக்கு நேரம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த 8:30 மணிக்குன்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட கூட்டம் நடந்தது மதியம் 2 மணிக்கு மேலே, 5-6 மணி நேரத்துக்கு மேலே தாமதம். இந்த 6 மணி நேரமும் அந்த இடத்துல மக்கள் கூடி நின்று வெயிலையும் பொருட்படுத்தாம எப்படியாவது பார்த்துட்டு தான் போகணும் அப்படிங்கிறதுக்காக நெருக்கி அடிச்சு நின்றுட்டு இருந்திருக்காங்க. இது முதல் காரணம். எந்த விதத்திலையும் இந்த மாதிரி தாமதமாக வந்ததை வந்து ஏற்றுக்கிடவே முடியாது. எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த மாதிரி தாமதமாக தான் வர்றாங்க அப்படின்னாலுமே கூட இதுல முக்கியமான விஷயம் இந்த கூட்டத்தினுடைய வடிவமைப்பு. பிற இடங்கள்ல அரசியல் கட்சிகள் தலைவர்கள் வந்து தாமதமாக வந்தாங்கன்னா அது ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கும். அதில் உட்கார்றதுக்கு வசதி வாய்ப்பாக இடம் இருக்கும், சேர் இருக்கும், பந்தல் அமைச்சிருப்பாங்க, தண்ணீர் கழிப்பிட வசதிகள்லாம் இருக்கும். அதனால ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் தாமதமாக வர்றது அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் சிக்கலை ஏற்படுத்தினது இல்லை. ஆனால் அந்த மாதிரியான எந்த ஏற்பாடுகளுமே இல்லாத கூட்ட வடிவமைப்பு, ரோட் ஷோ மாதிரி வந்து ரோட்டில் ஒரு கேரவான் வேனில் நின்று பேசிட்டு அப்படி போகிறது, மக்களுக்கு, அதாவது கேட்குற மக்களுக்குன்னு சொல்லி இதில் எந்த ஏற்பாடும் கிடையாது. அப்போ இவ்வளவு மோசமான கூட்ட வடிவமைப்பு அப்படிங்கிறது தான் இந்த மரணத்துக்கான அடிப்படை காரணமாக இருக்குது. அடுத்து முன்னேற்பாடு எதுவும் செய்யப்படலை.
இவ்வளோ பேர் வர்றாங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக அந்த அரசியல் கட்சிக்கு தெரிஞ்சிருக்கும், அதனுடைய தலைவர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க தான் அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்கறதுல என்ன முனைப்பு காட்டியிருக்கிறாங்க அப்படின்னா எதுவுமே இல்லை. 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஒரு இடத்துல காத்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான தண்ணீர் வசதியிலிருந்து அந்த வெயிலை தணிக்கிறதுக்கான முன்னேற்பாடுகளா என்ன நடந்திருக்குது அங்கே? எதுவுமே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை தான் அவர் கூட கூட்டம் நடத்துறாராம். கேட்டால் அதுக்கு ஒரு பதிலை வேற சொல்லியிருக்கிறாரு, மக்களை துன்பப்படுத்த விரும்பலை, சனிக்கிழமை வீக்கெண்ட் மட்டும் போய் பார்க்குறோம் அப்படின்னு. இது அதெல்லாம் நோக்கம் இல்லைங்க, இது ஒரு அரசியல் காரணம். ஏன்னா கூட்டம் சேர்க்கணும், ஏன்னா அவர் கூட்டாட்சி நடத்துகிறோம், இப்போ ஆட்சியில் பங்கு தர்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு, யாருமே வந்து வரலை. அப்படி இருக்கிற போது ஒரு மாஸ் காட்டணும், கூட்டத்தை அதிக அளவு கூட்டணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு வடிவமைப்பை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எல்லா அரசியல் கட்சிகள்லையும் எல்லா அரசியல் கூட்டங்கள்லையும் நடக்கிற மாதிரி சேர்க்கப்பட்டு தான் இந்த கூட்டம் வருது. ஏன் அப்படின்னா, நம்ம சாலை வழியாக திருச்சியிலேருந்து இறங்கி திருச்சியிலேருந்து சாலை வழியாக தான் அவர் வர்றாரு. அவர் சாலை வழியாக கரூருக்கு வந்த எந்த இடத்துலையும் இந்த அளவுக்கு பெரிய கூட்டமெல்லாம் இல்லை. அப்போ இங்கே மட்டும் வந்திருக்குன்னா காரணம் என்ன அப்படின்னா, சேர்க்கப்பட்டு இந்த இடத்துல தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ அரசியலில் மாஸ் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மக்களுடைய உயிரை கிள்ளிக்கிற மாதிரி நினைச்சு இந்த மாதிரியான கூட்டத்தை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. ஏன் இது நாங்கள் இவ்வளோ கூட்டம் கூட வேண்டியதில்லை, நான் தினசரி வர்றேன், மாசக்கணக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிக்கு வர்றேன், 2 தொகுதிக்கு ஒரு நாள் அப்படின்னு கணக்கு வச்சா கூட 3-4 மாசத்துல தமிழ்நாட்டினுடைய அத்தனை தொகுதிகளுக்கும் போயிருக்கலாம். அப்போ இந்த அளவு கூட்டம் கூட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதை செய்ய முடியாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நடிகர், பெரிய நடிகர் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிற பணத்திமிர், ரெண்டாவது அந்த சொகுசு, அதை விட்டு கொடுக்க முடியாது அவரால். அப்ப இதுதான் வந்து காரணம். அவரோட சொகுசை விட்டு கொடுக்க முடியாது, ஆனால் அரசியலில் மாஸ் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டம் கூட்டி 40 பேரை கொண்டு இருக்கிறாங்க. இது எப்படி தாங்க முடியும், எப்படி ஏற்றுக்கிட முடியும்? ஆனால் வெறுமே இதை ஒரு இழப்புக்கு வருந்துகிறோம் அப்படின்னு சொல்லி கடந்துலாம் போக முடியாது. இதை உளவியல் ரீதியாக பார்த்தோம்னா ஏன் அவங்க கூடுறாங்க, இவ்வளோ மக்கள் கூடுறதுக்கான காரணம் என்ன? விஜய்க்கு மட்டும் இல்லைங்க, நடிகர்களோ இல்லை பிரபலமானவர்களோ கூட வந்து ஒரு இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கூட்டம் கூடுது. அதுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா அரசியல் தெளிவு இல்லை அப்படிங்கிறது தான். யார் வேணாலும் கட்சி தொடங்கி நடத்துறதுக்கு உரிமை இருக்குது, மக்களாட்சி ஜனநாயகம் உரிமை இருக்குது, அதில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. ஆனால் என்ன அடிப்படையில் அவங்க வர்றாங்க, என்ன மாற்று திட்டம் அவங்க வச்சிருக்கிறாங்க. இப்ப அரசியல் அப்படின்னா வெறுமனே ஓட்டு போடுறது, இந்த கட்சி மாதிரி அந்த கட்சி வர்றது, இவர் மாதிரி அவர் வர்றது, இப்படி மட்டும் பார்க்க முடியாது. ஒரு அரசியல் அப்படிங்கிறது நாட்டை, அந்த நாட்டினுடைய எல்லைக்கு உட்பட்ட மக்களை வாழ்றதுக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு முதன்மையான அம்சம். அதுக்கு யார் வேணாலும் வரலாம், ஆனா வர்றவங்க என்ன தகுதியோட வர்றாங்க அது ரொம்ப முக்கியம். அப்ப அந்த அடிப்படையில Vijay அப்படிங்கிற ஒரு முன்னணி நடிகருக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஆனா ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அவர் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு திட்டமிடுறாரு அப்படின்னா அதுக்கு என்ன தகுதி இருக்குது? அந்த தகுதியினுடைய அடிப்படையில் தானே மக்கள் அவருக்கு கூடணும், ஆதரவு தெரிவிக்கணும். ஆனா இது எப்ப ஏன் வரல அப்படிங்கிறது முதன்மையான கேள்வி. எல்லாருக்கும் அது அப்படித்தான். நயன்தாரா தொடங்கி எல்லாருக்கும் இந்த மாதிரி கூட்டம் வருது. அப்ப அதை தடுக்கணும் அப்படின்னா அரசியல் புரிதல் வந்து வேணும். அந்த அரசியல் புரிதலை யார் ஏற்படுத்துறது? அந்த அரசியல் புரிதலை ஏற்படுத்துறதுக்கு எல்லாருக்குமே கடமை இருக்குது. அந்த கடமையில ஒரு சின்ன முயற்சியாவது அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அதுதான் நிஜமாகவே இங்கே இறந்து போன 40க்கும் மேற்பட்டவர்களுக்கு நம்ம செலுத்தக்கூடிய சரியான இரங்கலாக இருக்கும்.